ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக ரவையை வச்சு ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை இருந்தாலே போதும். சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம் நம்ம. இதுக்கு நான் இந்த பவுலால் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து இந்த மாதிரி பொடியை சாப் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 2 கேரட் எடுத்து நல்லா துருவி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் அதுக்கு நம்ம அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு நம்ம இட்லி மாவு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவும் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுக்கு உங்களுக்கு ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. 1/4 கப் அளவுக்கு தயிரும் சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்குள்ள தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு சேர்த்துருப்போம். இந்த ரவைக்கு இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம தயிர் பார்த்திங்கன்னா லேசான புளிப்பு இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிச்சிட வேண்டாம், லேசான தயிர் புளிச்சிருந்தால் நல்லாயிருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிக்காத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நீங்கள் சுட்டு கொடுக்கும்போது எல்லாருமே பெரியவங்களே பார்த்திங்கன்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. அப்புறம் நம்ம இதில் கேரட் எல்லாமே சேர்த்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்டு அந்த ரவை ஊறுறதோடு சேர்த்துட்டு அந்த தயிர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் ரவை ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தோம்னா நல்லா ஊறி வந்துடும். இப்போ அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கரண்டியில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. மூணுமே போட்டு தாளிச்சிட்டு நம்ம அதோடு சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியுது, நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நல்லா கொஞ்சம் அந்த தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் கொல கொலப்பாக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அதே இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம இப்போது ஒரு தோசைக்கல் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இது பார்த்திங்கன்னா நம்ம தோசை மாதிரி டக்குன்னு வெந்து எடுக்க முடியாது. கொஞ்சம் ஸ்லோவாக தான் இது வேகும். சிம் பண்ணி வச்சு நல்லா மொறு மொறுன்னு எடுத்து கொடுத்தீங்கன்னா தான் எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க.
இந்த தோசை பார்த்திங்கன்னா எத்தனை ஊற்றுனாலுமே பத்தலைங்க. நான் அன்றைக்கி இந்த அளவுக்கு செஞ்சுருந்தேன் பார்த்திங்கன்னா, ஆனால் அது பத்தலை. இது எல்லாமே நம்ம நார்மல் தோசையை விட எல்லாமே நம்ம சேர்த்துருக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது போக எல்லாருக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப பிடிக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா சிம்மிலே வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கணும். ஒரு 2 ஸ்பூன் ஃபஸ்ட் டைமே எண்ணெய் ஊற்றிட்டோம் அப்படின்னா அதுலேயே நமக்கு நல்லா அது மொறு மொறுன்னு வந்துடும். ஸோ அதனால் அடுப்பை மட்டும் சிம் பண்ணியே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்துடும். இதோட நம்ம தேங்காய் சட்னி, கார சட்னிலாம் வச்சு சர்வ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. இப்போ அதே மாதிரியே நம்ம எல்லாமே ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு மாவு, ஒரு கப் ரவை இதெல்லாம் எடுத்ததுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 அடை வந்தது. இதே மாதிரி சைஸ்க்கு ஊற்றும் போது 5 வந்ததுங்க. ஸோ உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஸோ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். அந்த கேரட்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இன்றைக்கி நான் ஜாமுனும் வச்சு இது கூட தேங்காய் சட்னி வச்சுருக்கிறேன். ஸ்வீட்டுக்கு ஜாமுன் வச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க பிரியமாக சாப்பிட்டுக்குவாங்க. குழந்தைங்கன்னு இல்லைங்க, பெரியவங்களுமே ரொம்ப பிரியமாக இது சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Okay friends, bye.